கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம எசேக்கியேல் 33வது அதிகாரம் 21 மற்றும் 22வது வசனங்களை பார்க்கலாம். இந்த புஸ்தகம் முதல் 24 அதிகாரங்கள் இஸ்ரவேலினுடைய பாவத்தையும் கர்த்தராகிய தேவன் அந்த பாவத்துக்கு இணங்க அவருடைய நியாயத்தீர்ப்பை குறித்தும் எழுதியிருக்கிறார். 25வது அதிகாரத்திலிருந்து 32வது அதிகாரம் வரைக்கும் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு மற்ற தேசங்களின் மேல், இஸ்ரவேலை சுற்றி இருக்கக்கூடிய தேசங்களின் மேல் இருக்கக்கூடிய நியாய தீர்ப்பு. ஸோ இந்த அதிகாரங்களை பார்க்கும் பொழுது கர்த்தர் இஸ்ரவேலுக்கு மாத்திரம் தேவன் அல்ல, இந்த உலகத்திற்கும் தேவனாக ஒரு சர்வ வல்லமையுள்ள கர்த்தராக இருக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 33வது அதிகாரத்திலிருந்து 39வது அதிகாரம் வரைக்கும் ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இதை நைட் சர்மன்ஸ் அப்படின்றாங்க. அதாவது ஒரு ராத்திரியிலே இசீக்கியலின் மூலமாக அந்த தேசத்துக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. ஸோ இதில் 33:21 பார்க்கும் பொழுது ஒரு உன்னதமான ஒரு வசனம். அது என்னன்னா, எருசலேமினுடைய முழு வீழ்ச்சியை குறித்து குறிப்பிடப்படுகிற அந்த வசனம். ஸோ எருசலேம் முழுவதுமாக சிறையிருப்புக்கு செல்கிறது. ஸோ இவங்க ஏற்கனவே சிறையிருப்பு இருக்காங்க ரெண்டாவது பேட்சில். ஸோ அந்த நியூஸ் எசேக்கியேலுடைய காதுக்கு வருது. அதுதான் 21வது வசனம். எங்கள் சிறையிருப்பின் 12ஆம் வருஷம் 10ஆம் மாதம் 5ஆம் தேதியிலே எருசலேமிலிருந்து தப்பின ஒருவன் என்னிடத்தில் வந்து நகரம் அழிக்கப்பட்டது என்றான். ஸோ அந்த மனுஷன் வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்றது தான் 22வது வசனம். தப்பினவன் வருகிறதற்கு முந்தின சாயங்காலத்திலே கர்த்தருடைய கை என் மேல் அமர்ந்து அவன் காலையிலே என்னிடத்தில் வரும் மட்டும் என் வாயை திறக்க பண்ணிற்று. அதாவது காலையில் அந்த நியூஸை கொண்டு வர்றான். அதுக்கு முந்தின நாள் ராத்திரி கர்த்தருடைய கரம் எசேக்கியேல் மேலே இருந்தது. ஸோ எசேக்கியேல் அந்த செய்தியை கொடுக்க ஆரம்பித்தான். அதுதான் 33வது அதிகாரத்திலிருந்து 39வது அதிகாரம் மட்டும். சிறையிருப்பில் இருக்கிற ஜனங்கள் அந்த நகரம் அழிந்தது அப்படின்ற அந்த நியூஸை கேட்கறதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல மேய்ப்பனாக இயேசு கிறிஸ்து தாவீதின் குமாரனாக இஸ்ரவேலை ஆளுகை செய்வார். அதுதான் 34, 35. கர்த்தர் பண்ணின புதிய உடன்படிக்கை, அவர்களுக்கு புதிய இருதயத்தை கொடுப்பார்.
இவருடைய வார்த்தைகளை அவருடைய இருதயங்களில் எழுதுவார். அது 36. 37ல இஸ்ரவேலானது மறுபடியும் அந்த தேசத்திலே சேர்க்கப்படும் அப்படின்றது. அந்த எலும்புகள் உலர்ந்தது போல நம்பிக்கை இழந்த இஸ்ரவேலை சதையோட உயிரோட ஜீவனோட சேர்ப்பார் அப்படின்றது. 38, 39ல எதிரிகளின் கையிலிருந்து இஸ்ரவேலானது எப்படி காக்கப்படும். ஸோ இவ்வளவு செய்திகள் அந்த நகரம் அழிந்தது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே வந்து கர்த்தருடைய கிருபை எப்படின்னு அந்த நகரத்தை குறித்த திட்டத்தையும் அந்த ஜனங்களை குறித்த திட்டத்தையும் அவர்களை எப்படி வந்து மறுபடியும் கட்டி எழுப்ப போகிறார் அப்படின்ற அந்த செய்தியை தான் வந்து இந்த நைட் சர்மன்ஸில் இசீக்கியேல் கொடுக்குறோம். ஸோ இதில் பார்க்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை பார்க்குறோம். ஸோ பாவத்தினால் நியாய தீர்ப்பு அவர்கள் மேல் விழுந்தது. ஏன்னா மோசேயுடைய உடன்படிக்கை அவங்க கை கொள்ளலை. பட் இருந்த போதிலும் கர்த்தர் அவங்களை எப்படி பார்க்குறாருன்னு ஆபிரகாமுக்கு அவர் செய்த உடன்படிக்கையின் வாயிலாக, தாவீதுக்கு அவர் செய்த உடன்படிக்கையின் வாயிலாக, இந்த உடன்படிக்கையெல்லாம் நிபந்தனையற்ற உடன்படிக்கை. இந்த நிபந்தனையற்ற உடன்படிக்கையின் மூலமாக தன்னுடைய ஜனங்களை கட்டி எழுப்ப கிருபையோடு காத்திருக்கக்கூடிய அந்த கர்த்தருடைய செய்தியை தான் வந்து இசிக்கியேல் இந்த ஜனங்களுக்கு 33ல இருந்து 39 வரைக்கும் கொடுக்குறார். இன்ஃபேக்ட் 40 to 48 அந்த ஆலயத்தை குறித்து இருக்கக்கூடிய செய்திகள். ஸோ இந்த இடத்துல வந்து கர்த்தருடைய கிருபையை பார்க்குறோம். ஸோ பழைய ஏற்பாட்டில் ஒரு கர்த்தருடைய கிருபை இந்த இடம் மட்டும் இல்லை, இன்ஃபேக்ட் நிறைய இடங்கள்ல கர்த்தருடைய கிருபை எப்படி நியாய தீர்ப்பை தாண்டி தன்னுடைய ஜனங்களை கைவிடாத அந்த கர்த்தரை இந்த இடத்துல பார்க்குறோம். Thank you so much.